ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன ஒரு புது வீடியோ கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Malaviga, அதாவது நான் Malavigaவை இன்டர்வியூ எடுக்க போகிறோம். ஸோ அவங்களுக்கான எல்லா கொஷின்ஸையும் உங்ககிட்ட இருந்து எல்லா கொஷின்ஸையும் கேட்டு கேதர் பண்ணி ஒரு கொஷின் பூல் வந்து செட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்னை ரிப்போர்ட்டர் மாளவிகானும் கூப்பிடலாம், இல்லை ஆங்கர் மாளவிகானும் கூப்பிடலாம், அது உங்கள் இஷ்டம். பட் இப்போதைக்கு என்னோட பேர் மாயான்னு வச்சுக்கலாம், நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ எல்லாத்தையும் கேதர் பண்ணதில் ஒரு பத்து கொஷின் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒன் பை ஒன்னாக மாளவிகாட்ட கேட்டு எல்லா டவுட்ஸையும் உங்களுக்காக நான் கிளியர் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's go. என்னோட ஃபர்ஸ்ட் கொஷின் என்னென்னா, Australia க்கு எப்படி வந்தீங்க அண்ட் Australia வில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ நான் வந்து எப்படி வந்தேன்னா, நான் ஸ்டூடெண்ட் வீசாவில் தான் வந்தேன். நான் இன்னமும் ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கேன். ஸோ நான் வந்த டேட் பார்த்தீங்கன்னா exactly eighth July two thousand twenty three. So அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கேன். ஸோ ஃபஸ்ட் நான் ஐஎல்ஸ் எழுதுனேன். ஐஎல்ஸ் எழுதி கிளியர் பண்ணி, ஐஎல்ஸ் வந்து நான் செல்ஃப் ஸ்டடி தான் பண்ணேன், எந்த கிளாஸ்க்கும் போகல. நானாக ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி எழுதினேன். அதாவது என்னோடய யூஜி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல முடித்தேன். அந்த ஏப்ரல் அந்த டைமில் நான் வந்து ஐஎல்ஸ் எழுதி கிளியர் பண்ணிட்டேன். ஸோ நான் மேவே அப்ளை பண்ணி ஜூன் கிரெடிட் ஆகி எல்லா வேலையும் முடிஞ்சு நான் வந்து ஜூலை வந்து Australia வந்தேன். ஸோ இப்போ வந்து நான் Australia வில் இருக்கேன், மாஸ்டர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் அண்ட் பாஷில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் அண்ட் ஆல்சோ லிண்டில் கேஷுவல் ஜாப் பண்ணிட்டுருக்கேன். ஸோ இதுதான் அப்டேட். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாமா? அடுத்த கொஷின், உங்களுக்கு எப்படி வேலை கிடச்சிச்சு? எனக்கு எப்படி வேலை கிடச்சிச்சு அப்படின்னா, நான் என்னோட ஒர்க் ஜேர்னி சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து வந்த புதுசில் நான் வந்து ஒரு த்ரீ வீக்ஸில் வந்து எனக்கு மெக்டானல்ட்ஸில் ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடச்சிச்சு. அது நான் ஒரு த்ரீ ம த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் போயிருப்பேன். எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய ஒரு பேர்ன் மார்க் இருக்கும். இது வந்து நான் ஃப்ரை பேஸ்கெட் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கும் போது அதை அப்படியே ரொட்டேட் ஆகி என் இங்கே இங்கே பட்டுருச்சு. எனக்கு அந்த ஒர்க் பிளேஸ் வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை, கொஞ்சம் லைட்டாக ரொம்ப பிஸியாக இருக்கும் அந்த ஸ்டோரு. ஸோ எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் நைட் ஷிஃப்ட் தான் போயிட்டுருந்தேன். எனக்கு அது பெருசாக பிடிக்காதனால நான் வேறு ஜாப் குவிட் பண்ணிட்டேன், வேறு ஜாப் மாறிட்டேன். எனக்கு ஒரு ரிச ரிசப்ஷனிஸ்ட் ஜாப் கிடச்சிச்சு, ஒரு பிஸி ஒரு இத்தாலியன் ஸ்ட்ரீட்டில். அந்த அந்த ஹோட்டலில் வந்து it's it's a motel actually. அங்கே வந்து எனக்கு வந்து அது சைனீஸ் மோட்டல். லாங்குவேஜ் பேரியர்னால அவங்களுக்கு மேண்ட்ரின் ஸ்பீக்கிங் ஒரு ஒரு கேர்ள் தேவைப்பட்டாங்க. ஸோ அவங்க வந்து இல்லை எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, it's fair enough. அது அவங்க மோட்டல், ஸோ அவங்க லாங்குவேஜில் ஒருத்தவங்க ப்ரிஃபர் பண்ணுறது வந்து it's fair enough. But எனக்கு வந்து நான் அந்த குவிட் பண்ணனால எனக்கு ஜாப் இல்லை. அப்புறம் வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் வந்து ஜாப் இல்லாமல் இருந்தேன். லக்கிலி எனக்கு வந்து லிண்ட்லேருந்து கால் வந்துச்சு. So my manager call me and she ask like whether you are free for interview Wednesday அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லி நான் அங்கே போனேன். போனோடனே எனக்கு இந்த ஜாப் எனக்கு போன உடனே எனக்கு அதில் கால் வந்துச்சு செகண்ட் டேவே. அப்புறம் எனக்கு வந்து அதில் போய் செலக்ட் ஆகிட்டேன். செலக்ட் ஆகிட்டு த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறம் என்னை ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு நல்ல பே, கேஷுவல், இங்கே பார்ட் டைம் பே, கேஷுவல் பேன்னு ரெண்டு இருக்குது. ஸோ கேஷுவல் பே வந்து உங்களுக்கு ரைட் அமௌண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிடைக்காது, but then you will get a good pay, ஓகேவா? ஸோ அது பே ஸ்கேல்ஸ்லாம் பெருசாக இருக்குது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணால் வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். ஸோ அது முடிச்சேன்னா அது முடிச்சுட்டு அப்புறமா வந்து எனக்கு அக்டோபர் மந்த் போல் எனக்கு வந்து ஒரு இன்டர்வியூ வந்துச்சு. எங்கேருந்து பாஷ்லேருந்து இன்டர்வியூ கூப்பிட்டுருந்தாங்க. அதுதான் என்னோடய ப்ரொஃபஷ்னல் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ. அந்த அட்மாஸ்பியருக்கே நான் அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். எனக்கு எதுவுமே தெரியாது. I'm like a noob. எனக்கு வந்து எந்த வித எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஸோ நான் போயிட்டு அட்டன் பண்ணேன். தேர்ட்டி மினிட்ஸ் பங்க்சுவலாக தேர்ட்டி மினிட்ஸ் அவங்க ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க. தேர்ட்டி மினிட்ஸும் கொஷின்ஸ் கேட்டாங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ரொம்ப ரிகரஸாக தான் கேட்டாங்க, கோர் கொஷின்ஸ் தான் கேட்டாங்க. அண்ட் ஆல்சோ நான் என்னோடய ரெஸ்யூமேல என்ன போட்டிருந்தேனோ அதுதான் அவங்களும் கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஆன்சர் பண்ணிவிட்டு சரி ஓகே, கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் it's okay அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இங்கே இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் ஜாப், கார்ப்பரேட் ஜாப்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஜாப் கிடைக்கிறதே கஷ்டம். பட் இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கும்போதே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். It's all about your effort. கிடைக்காதுன்னு இல்லை, கிடைக்கும். ஆனால் வந்து நீங்கள் போடுற எஃபர்ட்டில் தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். அண்ட் யா, அப்புறம் போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஃபுல் டைம் ஒர்க்கிங் ரைட்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடையாது. நீங்கள் பார்ட் டைமாக தான் பண்ண முடியும், ஃபுல் டைம் பண்ண முடியாது. ஸோ அந் அந்த மொமெண்ட்டில் வந்து அவங்களுக்கு வந்து ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட் தான் தேவைப்பட்டாங்கன்றதுனால அவங்க என்னோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் எனக்கு வந்து பெருசாக ஹர்ட் ஆகலை, ஏன்னா எனக்கு தெரியும். But I gave a try. Interview கூப்பிட்டதே பெரிய விஷயம் நினச்சி நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். அப்புறம் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு ஏ ஒரு மா ஆ யா மார்ச் எண்டில் போல் எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி பாஸ்லேருந்து கால் வந்துச்சு. கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ரோல் இது அவைலபிளாக இருக்குது, நீங்கள் எடுத்துக்கிறீங்களா, எங்களுக்கு நீங்கள் வந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக சொன்னால் எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து ஓகே, பட் என்னால் வந்து இப்பயும் ஃபுல் டைம் பண்ண முடியாது, பார்ட் டைம் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் it's okay, எங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஒரு பார்ட் டைம் இருந்தாலும் பரவாயில்ல, you just you just come and join the team, we'll really like you அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு வந்து மே இன்னொரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் இன்டர்வியூ வந்து மேனேஜர்கிட்டையும் அப்புறம் என்னோட டிபார்ட்மெண்ட் மேனேஜருக்கு டிபார்ட்மெண்ட் மேனேஜர்கிட்டையும் இருந்துச்சு. ஸோ அவங்கக்கிட்ட பேசினேன். அப்புறம் எனக்கு வந்து ஏப்ரல் செகண்ட் வந்து ஜாயின் பண்ண சொல்லிக்கிட்டாங்க. ஸோ ஏப்ரல் செகண்ட் தான் நான் பாஷில் ஜாயின் பண்ணேன். அதே மாதிரி இது எனக்கு லிண்ட் வந்து கேஷுவல் ஜாப்னால என்னால் வந்து குவிட் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ கேஷுவல் ஜாப்னால் நீங்கள் எப்போ வேணால் ஷிஃப்ட் எடுத்துக்கலாம். த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் ஒரு ஷிஃப்ட் எடுக்கணும். ஸோ அதனால் வந்து நான் லிண்ட்லேயும் நான் இருந்துட்டேன், பாஷும் ஜாயின் பண்ணிட்டேன். அண்ட் ஆல்சோ எனக்கு லீவ் டைமில் வந்து நான் வந்து அன்லிமிட்டட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணலாம்னால நான் five to sorry nine to five வந்து மண்டே டு ஃப்ரைடே பாஷில் ஒர்க் பண்ணுவேன். வீக்கெண்ட்ஸ் வந்து லிண்ட்டில் ஷிஃப்ட் கொடுத்து லிண்ட்லேயும் ஒர்க் பண்ணுவேன். ஸோ இதுதான் என்னோட Australia வோட ஒரு நட்ஷல் ஒரு குட்டி விஷயம், நான் என்ன பண்ணிட்டுருக்கேன்றது.
ஸோ உங்களுக்கான நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ரோல் என்ன, நீங்கள் உங்கள் ஜாபில் என்ன பண்ணிருக்கீங்கன்றதை எங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
நான் வந்து சப்ளை செயின் பிளானராக இருக்கேன். ஸோ ஒரு ஜூனியர் பிளானர் தான். இது ஸ்டூடெண்ட்கான ஒரு ரோல்னால ஸ்டூடெண்ட் சப்ளை செயின் பிளானராக இருக்கேன். So I do planning stuff of Bosch. So நான் நியூசிலாந்து, Australia ரெண்டுத்துக்குமே ஹெல்ப் பண்ணுறேன். ரெண்டுத்துலேயுமே நான் வந்து லேர்ன் பண்ணிட்டுருக்கேன். ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் நான் வந்து Australia வுக்கு வந்து சப்ளை செயின் சேல்ஸ் சப்போர்ட்டாக இருந்தேன், கமர்ஷியல் சேல்ஸ் சப்போர்ட் டீமில் இருந்தேன். இப்போ கொஞ்சம் நான் வந்து பிளானிங்கில் கோராக பிளான் பிளானிங்கில் கற்றுக்கிட்டு இருக்கேன். Lot of things to learn still. நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. எக்ஸலும் நிறையா படிக்க வேண்டியது இருக்குது. நான் பெருசாக எக்ஸலில் வந்து கற்றுக்காதனால சில விஷயங்களை வந்து ரொம்ப ஹார்டாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ எக்ஸல் வந்து மஸ்ட். நீங்கள் எந்த ரோல் போனாலும் எக்ஸல் ரொம்ப ரொம்ப மஸ்ட். எக்ஸல் எல்லோரும் கண்டிப்பாக படிக்கணும். இது நான் வந்து எனக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சுன்னா நான் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கலாம். பட் எனக்கு வந்து தெரில. பட் லக்கீலி என்னோடய ஒர்க் பிளேஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒர்க் பிளேஸ். அவங்க வந்து லிங்க்டின் லேர்னிங்லாம் கொடுத்து படிக்க சொல்லியிருக்காங்க. நானும் என்னோடய மேக்ஸ் ட்ரை பண்ணிருக்கேன். பட் நிறைய கற்று தராங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எனக்கு சப்ளை செயின் ரொம்ப பிடிக்கும். அதில் தான் படிச்சுட்டு இருக்கனால எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. I love doing planning you know.
எப்படி வேலை கிடச்சிச்சின்னு சொன்னீங்க, என்ன வேலை பார்க்குறேன்னு சொன்னீங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எங்கே படிச்சீங்க,
என்ன படிச்சிருக்கீங்கன்றது வந்து நான் இப்போ மாஸ்டர்ஸ் பண்ணிருக்கேன். மாஸ்டர்ஸ் வந்து சப்ளை செயினில் தான் பண்ணிருக்கேன். So masters of masters in supply chain and logistics management in R M I T. ஆர்எம்ஐடியில் தான் நான் படிக்கிறேன். மெல்பர்னில் படிக்கிறேன். சிட்டி கேம்பஸில் படிச்சுட்ருக்கேன். அண்ட் எனக்கு இன்னும் ஒரு செமஸ்டர் இருக்குது. நான் ஜூன் மந்த் வந்து கிராஜுவேட் ஆகிறேன்.
Australia ல இருக்கீங்க, பெரிய பணக்கார பொண்ணாக தான் இருப்பீங்க. ஆமாம், உங்கள் சேலரி எவ்வளோ?
பட் சேலரி வந்து ரொம்ப பர்சனலான விஷயம். சேலரி வந்து ரிவீல் பண்ணுறதுல எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் it's okay. நான் வந்து சர்வை பண்ணுறதுக்கு எனக்கு அது கிடைக்கிது. சேவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கிடைக்கிது. நான் எவ்வளோ சேவ் பண்ணாலும் என்னோடய டியூஷன் ஃபீஸ்க்கு நான் கட்டிடுவேன். என்னோடய செமஸ்டர் ஃபீஸை நான் கட்டிடுவேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவாக, ரொம்ப கஞ்சத்தனமாக இருந்து நான் சேவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். Good good for survival. Save பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது. Good amount of salary. And நான் பணக்கார பொண்ணெல்லாம் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். கஷ்டப்பட்டுன்ற கஷ்டப்பட்டுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய வார்த்தை. கஷ்டம்லாம் படல. என் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா தான் வளர்த்துருக்காங்க. பட் கஷ்டத்தை சொல்லி வளர்த்துருக்காங்க. It doesn't mean நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லலை, கஷ்டத்தை சொல்லி வளர்த்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மணியும் ஏர்ன் பண்ணுறது வந்து எப்படி அதை சேவ் பண்ணணும், அதை எவ்வளோ மரியாதையாக நட அதை எவ்வளோ மரியாதையாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணோன்றதை வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ பணத்தை காட்டி பெருசாக வளர்க்கலை. அதனால் நான் ரொம்ப சிம்பிளான கேர்ள் தான். Good answer. I am so proud of you. அடுத்த கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு. நீங்கள் எப்படி ஜாப் அப்ளை பண்ணீங்கன்னு சொல்லி எங்களுக்கும் சொன்னீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம்ல. அந்த டிப்ஸ் ஒரு அஞ்சு டிப்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். நான் வந்து இங்கே ஸ்டூடெண்ட்டாக வந்தனால
ஜாப் வந்து நான் அப்ளை பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் ஆல்சோ எனக்கு யூனிவர்சிட்டியோட கெரியர் வெப்சைட்லேயும் எனக்கு நிறையா வந்துருந்துச்சு. ஸோ நான் அது மூலியமாக அப்ளை பண்ணேன்னா மேபி என் யூனிவர்சிட்டிக்கும் பாஷ்க்கும் ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்ஸ் இருந்திருக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரோக்ராம்ஸ் அவங்க ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அதனால ஆர்எம்ஐடி ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க எடுக்கிறதுக்கான எடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அங்கே என்ன நடந்துச்சுன்றது எனக்கு தெரியல. பட் நீங்கள் வந்து யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட யூனிவர்சிட்டி கெரியர் வெப்சைட்லேயே தேடுங்க, அதிலே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். அது மூலியமாக போனீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருக்குது. அண்ட் டிப்ஸ் ஃபைவ் டிப்ஸ் கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆள்லாம் நான் இல்லை. பட் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க ரெஸ்யூமே வந்து உங்களோட ஜாப் அந்த ரோல் என்ன இருக்குன்றதை பார்த்து பொசிஷன் டிஸ்கிரிப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பிடிஎஃப் ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ரெஸ்யூமே கஸ்டமைஸ் பண்ணி அப்புறம் அப்ளை பண்ணுங்கள். கவர் லெட்டர் கொடுங்க, அப்போ தான் உங்களை பற்றி அவங்களுக்கு தெரியும். And keep on applying for all the jobs you like. And சும்மா ரேண்டமாக அப்ளை பண்ணாமல் எந்த ஜாப் உங்களுக்கு சூட் ஆகுன்றதை பிடிச்சி அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் ஒரு ஜாப் போனாலும் அதை நீங்கள் பிடிச்சி பண்ணுவீங்க.
என்னதான் நீங்கள் நல்லா படித்து நல்ல வேலையில் இருந்தாலும் சம்பளமும் வந்தாலும் எப்படி நீங்கள் சர்வை பண்ணுறீங்க? வீட்டு வேலை, எல்லா இடத்துலையும் வேலை, எப்படி சர்வை பண்ணுறீங்க? சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறீங்க? நல்லா சமைப்பீங்களா?
ஸோ நான் Australia எப்படி சர்வை பண்ணுறேன், எனக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்டிருக்கீங்க. நான் சமைக்கிறது சூப்பராக சமைப்பேன். எனக்கு வந்து நல்லா சாப்பிட பிடிக்கும். அதே மாதிரி ரொம்ப ஸ்டோர் பண்ணி வச்சு ஃப்ரீஸ் பண்ணி வச்சு சாப்பிட எனக்கு பிடிக்காது. நான் அப்பப்போ சமைச்சு சாப்பிட்டுருவேன். அப்போ ரொம்ப சோம்பேறியாக டயர்டாக இருந்துச்சு அப்படின்னா நான் ஆர்டர் பண்ணிடுவேனே தவிர ரொம்ப ஸ்டோர் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி சாப்பிட மாட்டேன். நல்லா சமைப்பேன், நல்லாவே சர்வைவ் பண்ணுறேன். காசு ஏர்ன் பண்ணுறது வந்து எனக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்குது. நான் சேவிங்ஸும் பண்ணுறதுனால I am pretty much comfortable in that. So surviving so well. I have like quite few friends. I'll introduce them. Sorry, next question. இந்தியாவிலேருந்து Australia வந்தீங்களே, உங்களுக்கு இந்தியா பிடிச்சிருக்கா இல்லை Australia பிடிச்சிருக்கா? அப்படி இருந்தாலும் அதோட ப்ராஸ் அண்ட் கான்ஸ் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ Australia ட்ராவல் பண்ணி வந்ததில் எனக்கு என்ன ப்ராஸ் அண்ட் கான்ஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சாரி கேட்டிங்கன்னா, எனக்கு நிறையா விஷயம் எனக்கு ஊரில் இருக்கிறது வந்து பிடிக்கும். ஏன்னா எனக்கு வந்து என்னோடய நீஸ், கசின் எல்லாம் அங்கே இருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. இங்கேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக யாரும் அவ்வளோ இல்லை. ஸோ அது வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அழுதா கூட போய் யார்ட்டையும் அழுது சொல்கிறதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் தான் அங்கே இருக்காங்க. பட் அங்கே வந்து நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கே சைனஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு. இங்கே வந்து the moment I landed in Melbourne I never felt that thing you know. சைனஸே எனக்கு அந்த ப்ராப்ளமே இல்லை. நான் தும்முறது இல்லை. இப்போ நான் தும்முனேன் ஆக்சுவலி. பட் வந்து ஊரில் வந்து கண்டினியூஸாக எனக்கு twenty sneeze twenty five sneeze வந்துகிட்டே இருக்கும். பட் இங்கே பிரச்சனையே கிடையாது. It's because of the air quality. இங்கே வந்து பொல்யூஷன் ரொம்ப கம்மினால எனக்கு அந்த குவாலிட்டி ஆஃப் ஏர் இருக்கிறனால எனக்கு அந்த சைனஸ் ப்ராப்ளம் இல்லை, டஸ்ட் பொல்யூஷன் இல்லை, அண்ட் ஆல்சோ டேனிங் இல்லை. டேன் ஊர்லலாம் என் திருச்சியிலலாம் பயங்கரமாக வந்து வெயில் அடிக்கும். அதனால் வந்து எனக்கு
டேனிங் ப்ராப்ளம் இல்லை, வெயில் இல்லை. அதே மாதிரி அதுலேயும் வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடி ரொம்ப கொட்டுது. ஏன்னா எனக்கு விட்டமின் டி இல்லை, விட்டமின் டி டிஃபிஷியன்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா வெயிலே படாதனால விட்டமின் டி எனக்கு அந்த இல்லாதனால, என்ன நான் சொல்ல வந்தேன், யா அந்த டெஃபிஷியன்சி வந்துருச்சு. அதனால முடியும் பயங்கரமாக கொட்டிகிட்டு இருக்கு. இவ்வளோ தூரம் வச்சுருந்த முடியை வந்து கட் பண்ணி இத்தனோண்டா ஆக்கிட்டேன். கோவத்தில் கொட்டிகிட்டே இருக்கனால கட் பண்ணி விட்டேன். ஸோ அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். அண்ட் ரொம்ப டயர்டாக வரும்போது சமைச்சு வைக்க யாருமே இருக்க மாட்டாங்க, ஃபுட்டு இருக்காது, நம்ம தான் வந்து சமைச்சிக்கணும். அது பெரிய டிஸ்அட்வான்டேஜ். யா அது ஒரு பெரிய பெரிய டிஸ்அட்வான்டேஜ். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மிச்சப்படி வீடு க்ளீன் பண்ணுறது, என்னோடய வேலையை நானே பார்த்துக்கிறதுலாம் எனக்கு பெருசாக டிஃப் பெருசாக டிஃபிகல்ட்டாக இல்லை. ஃபுட்டு மட்டும் எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
எல்லாமே சொன்னீங்க, இந்தியாவிலேருந்து வரேன்னு சொன்னீங்க, எங்கேருந்து வரேன்னு சொல்லவே இல்லையே. எந்த ஊர் Malaviga நீங்கள்?
நான் திருச்சி, நான் திருச்சியில் தான் பிறந்தேன், திருச்சியில் தான் வளர்ந்தேன். திருச்சியில் எக்ஸாக்டாக சொல்ல போனால் பிஹெச்எல். எங்களோட தாத்தா வந்து அங்கே தான் ஒர்க் பண்ணார். அதனால் அப்படியே அப்பா அங்கே தான் வளர்ந்தாங்க. அப்புறம் அப்படியே அங்கேயே வளர்ந்து நானும் அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து அங்கே தான் இருந்தேன் வாழ்க்கை ஃபுல்லாக. அம்மா வந்து சென்னை. ஸோ ஊருக்கு போகணுன்னா சென்னை போவேன். மிச்சப்படி வேற எங்கேயும் போனதில்லை. திருச்சி விட்டால் சென்னை, சென்னை விட்டால் திருச்சி.
எனக்கும் Australia வரணும்னு ஆசையாக தான் இருக்குது. என்னையும் Australia கூப்பிட்டு போகிறீங்களா? எனக்கு ஒரு வேலை மட்டும் வாங்கி கொடுத்துருங்களேன் ப்ளீஸ்.
நான் இங்கே வந்ததுக்கு வந்து எனக்கு ஒரு கன்சல்டன்சி தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க தான் அப்ளை பண்ணாங்க, எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கன்சல்டன்சி கன்சல்டன்சியை வந்து அப்ரோச் பண்ணிங்கன்னா அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மூலிமா நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக வரலாம். நான் உங்களை வாங்க இந்த கண்ட்ரி போங்கன்னு நான் எதையுமே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு பர்ஃபெக்டாக ஒரு பர்ஃபெக்டாக ஒரு கற்றுக்கணும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அட்வைசர்கிட்ட போங்க, அவங்க உங்களுக்கு எல்லாமே அட்வைஸ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்கள் ஃபேமிலியை டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் அப்ராட் வரலாம். ஸோ யா மக்களே, எல்லாரோட கொஷின்ஸையும் நான் வந்து மோஸ்ட்டாக ஆன்சர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் நீங்கள் இருக்கணும், நிறைய அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா it's a time to do that do that take a leap, but then be bold and strong to face anything. And I'm I'm pretty sure that you will make your parents and yourself happy and proud someday. It's all your worth. It's all worth and it's all about your efforts and sacrifice for yourself and for your development. So எல்லாம் பேசி முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் Q and A's இருந்துச்சுன்னா கேளுங்க, கமெண்ட்ஸில் கேளுங்க. I am happy to answer. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம அடுத்த தடவை போடுவோம். ஓகேவா? எந்த கொஷினுக்கும் நான் ஆன்சர் பண்ண ரெடி. அது வரைக்கும் I'm signing off. See you in C C C C C. எல்லா எண்டிங்லும் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஃபினிஷிங்கே கிடைக்க மாட்டேங்குது. So let me try once again. So let's see you all in next video. அது வரைக்கும் until then.